வணக்கம். ஸ்ரீ கல்கி ஜோதிடம். பாரம்பரிய ஜோதிட முறையில் உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுப்பான் அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதே போல் நீசனை நீசன் பார்த்தால் ஒச்சமாவான், அதாவது ஊனம் ஆவான் அப்படிங்கிற விதிக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த ஜாதகம். இந்த ஜாதகர் கன்னியா லக்னம், லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்துல சூரியன் அமர்ந்து அந்த சூரிய திசை நடைபெறுகிறது. இந்த சூரியன் வந்து நீசம் பெற்று செவ்வாய் சுக்கிரன் அங்கே ஆட்சி பெற்றதுனால நீச பங்க ராஜயோகத்தில் சூரியன் திசை நடத்துகிறாரு. இருந்தாலும் இந்த சூரிய திசை சனி புத்தி, சனி சனி பகவான் எட்டாம் இடத்துல நீசம் பெற்று தச தசா புத்தி நடத்துகிறார். அதாவது சூரியன் நீச புத் நீசம் பெற்று தசை நடத்துகிறாரு. சனி பகவான் அதே போல் நீசம் பெற்று புத்தி. இந்த சூரிய திசை சனி புத்தியில இந்த ஜாதகர் உடல் ஊனமாகணும் அப்படிங்கிறது விதி. அதே போல் இந்த ஜாதகர் ஒரு விபத்தை சந்திக்கிறார். சூரிய திசை சனி புத்தியில ஒரு விபத்தை சந்தித்து உடல் ஊனம் பெறுகிறார் அப்படிங்கிறது இந்த விதிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இந்த ஜாதகம் அமைகிறது. நன்றி, வணக்கம்.